Radhe Krishna. Jai Bolo Radha Rani ki Jai. Jai Bolo Sri Krishna Kanaya Lal ki Jai. Jai Bolo Vrindavan Dham ki Jai. Jai Bolo Yamuna Maiya ki Jai. Jai Bolo Govardhana Giriraj ki Jai. அழகான கிருஷ்ண கோகுலாஷ்டமி தினம். இப்போ தான் லைவ் முடிச்சுட்டு வந்து 11:30 மணி கிருஷ்ணன் அவதார சமயத்தில் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். இன்றைக்கி தான் ஞானாஷ்டமி, ஞானதேவர் அவதாரம் பண்ண அஷ்டமி தினம். அழகான கிருஷ்ண லீலை, கோவர்தன லீலை, இதுதான் அனுபவிச்சுருக்கோம். இந்த கோவர்தன லீலையில் நேத்தி தான் ஆனந்தமாக பிரம்ம குண்டம், பலராம லீலை, ஸ்ரீபாதர் நித்யானந்தர் விஷயம் இதெல்லாம் பார்த்தோம். பிரம்மகுண்டத்தில் பலராம லீலைன்றது ஸ்ரீபாத நித்யானந்தர் ஒரு பணக்கார பிராமணனுக்கு பலராமனை காட்சி கொடுத்த வைபவத்தை பார்த்தோம். நேதி பலராம சஷ்டி. இன்னைக்கு அஷ்டமி ஆரம்பித்தாச்சு, அதனால் சில பேருக்கு இன்னைக்கு, சில பேருக்கு நாளைக்கு கோகுலாஷ்டமி. இந்த கிருஷ்ண லீலை இருக்குது பாருங்க, அது ரொம்ப விசேஷம். இன்றைக்கி ஆக்சுவலாக மத்தியானம் ஒரு ரெக்கார்ட் பண்ணேன், ஃபுல்லாக சாயங்காலம் பப்ளிஷ் பண்ணலான்னு கிருஷ்ண ஜெயந்தி எல்லாமும் பண்ணிட்டு இருந்தப்போ கடைசியில் சாயங்காலம் தான் பார்த்தேன். ஒரு 27 நிமிஷத்துக்கு அப்புறமா சவுண்டே வரல ரெக்கார்டிங்கில். 1 மணி நேரம் 15 நிமிஷம் பண்ணதில் வரல ரெக்கார்டிங்கில். அதுக்கப்புறம் ராத்திரி 9 மணிக்கு லைவ், அதுவும் கிருஷ்ண லீலா. எல்லாம் நன்மைக்கே, அவ்வளோதான். அப்போ பண்ணமே வீணாப்படுத்த அதெல்லாம் இன்றைக்கி மேல சரி ரைட், இதுவும் நன்மைக்கு அப்படின்னு அதையும் எடுத்துண்டு அழகாக ஒரு லைவ் போட்டாச்சு. ஸோ முடிச்சுட்டு வந்து அந்த சந்தோஷத்தோட ஆனந்தமாக நான் இந்த கோவர்தன லீலையை சொல்ல ஆரம்பிச்சாச்சு. கோவர்தனம், ஜீவர்களை வர்த்தனம் பண்ணக்கூடிய கோவர்தனம். கோவர்தனம் என்னும் வெண்கொற்ற குடையே, அவ்வளவு அழகாக கோவர்தனம் என்னும் கொற்ற குடை. இப்படிதான் ரொம்ப அழகாக நம்ம பெரியாழ்வார் அழகாக சொல்றார். அப்ப அந்த கோவர்தனம் அதை சுற்றி இருக்கக்கூடிய அழகான விஷயங்கள் இதைத்தான் பார்த்துட்டு இருக்கோம். இதில் நாம் அடுத்து பார்க்கக்கூடிய ஒரு இடம் தானகாட்டின்னு பேர், கிருஷ்ணவேதின்னு சொல்லுவார். தான காட்டி, காட்டினா ஒரு சின்ன குறுக்கு சந்து, ஒரு குறுகிய இடம். குறுக்கு சந்துன்னு சொல்லுவோம் இல்லையா, கல்லின்னு சொல்லுவோம் இல்லையா, நேரோ ஸ்ட்ரீட், அது பேர் தான் காட்டி அப்படின்னு சொல்லுவாள். இந்த இடத்துல என்னென்னா ரொம்ப அழகாக ஒரு லீலை நடக்கிறது. கிருஷ்ணன் கோப குழந்தைகளோட, கோபாலர்களோட ஒரு நாள் அந்த இடத்துல நின்றுட்டு இருந்தான். இந்த கோபிகைகள் எல்லாம் அழகா அந்த பக்கமாக ராதாராணியோட போகிறா. இந்த கோவர்தனம், பர்சானா, நந்தகா இதெல்லாம் பக்கத்தில். ஸோ நந்தகா கிருஷ்ணாவோட ரெசிடென்ஸ், பர்சானா ராதாவினுடைய ரெசிடென்ஸ். கோவர்தனம் வழியாக இந்த பக்கம் அந்த பக்கம் போவார்கள். ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த கோவர்தன மலையுடைய ஒரு பக்கத்தில் பிருகு மகரிஷி அழகாக யஜ்யம் பண்ணுறார். ஸோ அது தெரிஞ்ச உடனே அவாவா என்ன பண்ணுவா, அவள் வீட்டு பசங்கள் இருப்பா இல்லையா, நம்ம ரிஷபானு தேவர், அப்புறமா நிறைய ரிஷபானுக்கள் உண்டு, அவாவா ஃப்ரெண்ட்ஸ் உண்டு, அப்புறம் நந்தகோபர் இவாள்லாம் உண்டு இல்லையா. ஸோ பிருகு மகரிஷி எங்கே தபஸ் பண்ணுறாருன்னா அவருடைய யஜ்ஞத்துக்கு பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய், அப்புறமா மில்க் ஸ்வீட்ஸ், நிறைய மில்க் ஸ்வீட்ஸ் பண்ணுவா இல்லையா, ரபடி, அப்புறமா ரசகுல்லா, அதெல்லாம் ஃபேமஸ் மில்க் ஸ்வீட்ஸ் ஆச்சு. ஸோ இதெல்லாம் கொண்டு போய் அங்கே கொடுத்தா அவர்களுக்கு உபயோகமாக இருக்கும், பசங்களுக்கும் ஆசீர்வாதம் கிடைக்கும். ரிஷிகளுடைய விஷயத்துக்கு கைங்கரியம் பண்ண பாக்கியம் நமக்கு நிறைய மாடுகள் இருக்குது, அதனால் அப்படி அனுப்புகிறார். ஸோ இந்த லீலைகளை பற்றி தனகேலி கௌமுதி அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கார். இந்த இடத்துக்கு கிருஷ்ணவேதின்னு ஒரு பேர் உண்டுன்னு சொன்னேன். வேதின்னா அழகாக முக்கியமான இடம், கிருஷ்ணனுடைய சம்பந்தப்பட்ட அழகான ஒரு இடம்னு அர்த்தம்.
சில சந்தர்ப்பங்களில் கோபிகள் மார்க்கெட்டுக்கும் இந்த பக்கமாக போவா, அதை கொண்டு போய் விற்கணும். இந்த குறுகலான பாதையில் கிருஷ்ணனும் அவனுடைய ஃப்ரெண்ட்ஸும் ஒரு நாள் வழியை அடைச்சுண்டு நின்னார்கள். இந்த கிருஷ்ணன் ரொம்ப பிடிச்சது இந்த குறுகிய இடம், அந்த பக்கம் இந்த பக்கம் யாரும் போக முடியாது, அங்கே போய் தான் நுழைஞ்சு அடைச்சி வச்சுட்டு இருப்பான், அவ்வளோதான், இது என்னுடைய இடம் அப்படின்னு சொல்லிட்டு உரிமை கொண்டாடுவான். நிஜமாவே அவன் இவள் என்னுடையவள், இது என் உடம்பு, இது என் கோபாலன், இது என் மாடு, இது என் வீடு, இது என் கோபி, இது என்னுடைய சொத்து அப்படின்னு எதெல்லாம் உரிமை கொண்டாடுறானோ அவை எல்லாமே பாக்கியம் பெற்ற வஸ்துக்கள். ஸோ கண்ணனுக்கு ரொம்ப பிடிக்கும், வழியை அடைச்சுண்டு நின்றுட்டு இருக்கான். அது அந்த திரிபங்கி ரூபத்தை நின்று கம்பெல்லாம் வச்சுண்டு சில சமயத்தை தோள் மேலே கம்பை போட்டுண்டு அப்படி குறுக்கில் நின்றுண்டு நிற்கிறான். இப்போ ராதா ராணி கோபிகளெல்லாம் போகும்பொழுது இப்படி போகக்கூடாது, போகணும்னா நீங்கள் பணம் கொடுக்கணும் அப்படின்றான். டேக்ஸ் பே பண்ணணும், டோல் சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி டேக்ஸ் பே பண்ணாதான் இந்த ரோடை யூஸ் பண்ணலான்னு. அதாவது இன்றைக்கெல்லாம் நம்ம டோல் கேட் சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் ஆரம்பிச்சு வச்சது கிச்சா பேர். இந்த ஃபஸ்ட்டு டோல்கேட் வச்சது யாருன்னா கிருஷ்ணன். ஃபஸ்ட் இடம் என்ன, தான்காட்டி, இந்த இடம் தான். உடனே கோபம் வந்துடுத்து லலிதா விசாகாக்கெல்லாம், ஏ யார்கிட்ட கேட்கிறாய் நீ? இப்போ கண்ணன் சொல்றான், நான் விரஜேஸ்வரன், விருந்தாவனேஸ்வரன், இது எல்லாம் என்னோட இடம், இந்த வழியா போகணும்னா எனக்கு டாக்ஸ் கொடுத்தா தான் போகலாம். கோபம் வந்துடுத்து லலிதா விசாகாக்கலாம், என்னடா பேசுறா, உனக்கு எப்படிடா இதெல்லாம் வந்தா எடுத்து? அதுவா இந்த பிருந்தாதேவி நான் கல்யாணம் பண்ணிட்டு இருக்கேன், அதனால மனைவியோட சொத்து புருஷனுக்கு தானே, அதனால இதெல்லாம் என்னோடது, அவளும் என்னுடையவள், இதுவும் இந்த இடமும் என்னுடையது, பிருந்தாவனமே என்னுடையது. இந்த காம்பீரியமா சொல்றான் கண்ணன். அப்ப இந்த லலிதா விசாகா உடனே திரும்பி பார்க்க, ஏ பிருந்தா சொல்லிடு. ஏன்னா இந்த பிருந்தாதேவியும் இவர்களோட கோபியா அலைஞ்சுன்னு இருக்கா. இன்னைக்கும் பிருந்தாதேவி கோவில்லாம் இருக்கு காமிய வனத்துல, வஜ்ரநாபன் பிரதிஷ்டை பண்ண தேவி. அந்த பிருந்தாதேவியோட வைபவம் இன்னும் சொல்லணும், சொல்றேன் அப்புறமா. பிரஜபூமி முழுக்கவே அவளுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கு. அப்ப அவ சொல்றா, ஆஹா நான் ஒண்ணு இவனுக்கெல்லாம் தரவே இல்லை, இது எல்லாத்தையுமே நான் ராதாராணிக்கு கொடுத்தாச்சு, எல்லாத்துக்கும் தலைவி ராதாராணி தான்ட்டா.
அப்போ தர முடியாது போடா அப்படின்னு தர முடியாதுலாம் போக முடியாது அப்படின்னு சொல்ல கோப குழந்தைகள்லாம் வழி மறிக்க என்ன வச்சுருக்காங்க, தயிர், பால், மோர், வெண்ணெய், நெய், ரபடி, ரசகுல்லா. இந்த பசங்களுக்கெல்லாம் மதுமங்களன், சபலன், ஸ்தோக கிருஷ்ணன் நிறைய உண்டு அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். இந்த பசங்கள் எல்லாம் சாப்பிடணும் கிருஷ்ணா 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 கிருஷ்ணான்னு சொல்லி கடைசியில் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் பங்கு தரணும்னு சொல்லி வேறு வழி இல்லை சரின்னு சொல்லிட்டு இவாளெல்லாம் அவன்கிட்ட பங்கு கொடுத்துட்டு அந்த பக்கம் கிராஸ் பண்ணி போனான். ஸோ தானகாட்டின்னு பேர். இன்றைக்கி அங்கே ஒரு கோவில் இருக்குது. அந்த இடத்துல ஆன் ரோடு மதுரா ரோடு வந்து அப்படி பைபாஸ் ஆகும், கோவர்தன மலைக்கு நடுவில் அப்படி போகும். ஸோ அதாவது கோவர்தன மலையே ஒரு மயில் மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ மயில் கழுத்தில் ஒரு இடத்துல அப்படி வளைஞ்சு அப்படி ஒரு நெருக்கம் வரும் இல்லையா? அந்த மாதிரி கோவர்தன மலையோட நடுவில் அப்படி ஒரு நெருக்கம் மாதிரி வரும். ஸோ அதனால் இந்த டோல் கேட் ஆஃப் கிருஷ்ணா சாப்பிட்டாச்சு, ஆனந்தமாக போகிறா. இது என்ன தெரியுமா, அடுத்த நாள் திருப்பி அதே பக்கமே வரும் இந்த பசங்க கோபிகைகள். யோக மாயாதேவியினுடைய பலத்தினால அவளுக்கு மறந்து போயிடும் முன்னாடி நாள் டோல் கொடுத்தோன்றது. இப்படியே நடந்துருக்கு. அத்தனை அழகா ஒவ்வொரு நாளும் பகவான் கொண்டா, என்னுடைய பங்கை கொண்டா கொண்டா, வெண்ணையை கொண்டா, தயிரை கொண்டா, அதுவும் கொடுக்கலையா என்னை கண்டுபிடிச்சி முத்தம் கொடுணுமா, இப்படிலாம் யாராவது டோல் கேட்பாளா? இதெல்லாம் கிச்சா போய் இப்படிலாம் பண்ணுவான், சின்ன பையன் குழந்தை தானே. இப்படி எல்லாம் நடக்கிறது. இந்த கோபிகைகளுக்கெல்லாம் பயங்கர கோபம். ஒரு நாள் முடிவு பண்ணிட்டா வாழலாம். ஒரு நாள் வந்து இது பாரு, நாங்கள் இப்போ போகிறோம், போயிட்டு இதெல்லாம் முடிச்சுட்டு கொடுத்துட்டு விற்றுட்டு வரும்பொழுது உங்களுக்கு பைசா கொடுக்குறோம்னு சொல்லி போயிட்டான். நம்ம விட்டுட்டோம் அன்றைக்கி கண்ணனும். ஸோ எல்லாரும் அந்த பக்கம் போயாச்சு. அடுத்த நாள் எல்லாம் அந்த பக்கம் வரும்போது நீ சொல்லிட்டா, நீ அங்கே ஒரு குளம் இருக்குது அந்த பக்கம் வந்து அந்த இடத்துக்கு பேர் தான நிவர்த்தன குண்டான்னு பேர். தான கேலி லீலா அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே இவர் எழுதியிருக்கார் சொன்னது ரூப கோஸ்வாமிலாம். ஸோ ஒரு நாள் கோபிகள்லாம் நிறைய பால் இதெல்லாம் எடுத்துட்டு கோவிந்த குண்டம் போயின்னு இருக்கா. இந்த இடத்த சொல்லும் பொழுது பிருகு ரிஷி, இந்த இடத்துல தான் பிருகு ரிஷி ஏதோ தபஸ் பண்ணுறார். மற்ற நாள்லாம் வந்து அவர்கள் தயிர் பால் மோர் வெண்ணெய் விற்கிறதுக்காக போகிற வழி. இன்னைக்கு கோபிகள்லாம் பார்த்தா அந்த பக்கம் தான் வரப்போகிறான்னு தெரிஞ்சு அங்கே வந்து நிற்கிறான் கண்ணன். அப்புறமா தரேன்னு சொல்லியிருந்தான் இல்லையா, இங்கே வந்து நிற்கிறான். உடனே இவாள்லாம் கோப குழந்தைகள், கிருஷ்ணன் ஒரு 5-10 பசங்க, இந்த பொம்பளை பசங்களா பயந்துட்டா இப்படி எல்லாம் நினைக்கிறா. அப்போ இந்த இவன் டிமாண்ட் பண்ண லலிதா தரமாட்டேன்னு சொல்ல, விசாகா தரமாட்டேன்னு சொல்ல பெரிய தகராறு ஆகிறது. இந்த பசங்களாம் வாயில் வந்தபடி எல்லாம் ஏற்கனவே திட்டிருக்காங்க. லலிதா, விசாகா, துங்க வித்யா, இந்துலேகா, ரங்கதேவி, சுதேவி, சித்ரா, சம்பக்கவல்லின்னு எல்லாரையும் திட்டிருக்கானுங்க. அதெல்லாம் வேற கடுப்பு அந்த பசங்களுக்கு. வச்சு செய்யணும் முடிவு பண்ணிட்டாளுங்க. அது பொம்பளை பசங்க ஆம்பளை பசங்க சண்டையெல்லாம் வரும் இல்லையா அந்த வயசில், டீனேஜ் வரல யாருமே, குட்டி பசங்கள்லாம். அப்போ திடீர்னு ஒரு விசில் அடித்தா லலிதா, தப்ப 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 தப்பன்னு எல்லா பக்கத்துல இருந்தும் கோபிகள் வந்துட்டா. இந்த பசங்க ஒரு 5-10 பேர், கோபிகள் 300-400 பேர். என்னத்துக்கு ஆகிறது? வந்து பிடிச்சு கையை முறுக்கி அடித்து குத்தி கலாட்டா பண்ணி கிருஷ்ணனையும் கையை பிடிச்சி முறுக்கியாச்சு இவ லலிதா. எவ்வா பயங்கரமானவள் அவள். கண்ணனும் அமைதியாகிட்டான். எப்படி அந்த இவாகிட்டேருந்து வாங்கினதுக்கு பழிக்கு பழியில் எல்லாரையும் மன்னிப்பு கேட்க வச்சு அத்தனையும் பண்ணாங்க. தான நிவர்த்தன குண்டு அப்படின்னு இந்த இடத்துக்கு பெயர். நல்லா அடி மொத்து மொத்து மொத்துன்னு சொல்லி அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, லலிதா சொன்னா, நீ எங்கள் கிட்ட டாக்ஸ் கேட்குறியா துபார், இப்போ நீ எங்களுக்கு எல்லாருக்கும் டாக்ஸ் கொடு. கேட்டால் நான் என்ன பண்ணும் அப்படின்னு. நான் என்ன பண்ணேன், உன் மாடெல்லாம் இந்த பக்கம் புல்லெல்லாம் மேயறது, இதுக்கெல்லாம் யார் டாக்ஸ் கொடுப்பா, யார் வீட்டு புல்லை எந்த மாடு திங்கிறது, நீதாண்டா பயல அப்படின்னு சொல்லி அவனை மிரட்ட, அதுக்கப்புறமா அவர் வழி சமாதானமாகி, இனி எங்கள் பக்கம் வந்தியோ எங்கள் ராதாராணி ஏதான சொன்னியோ அப்படின்னு கிருஷ்ணனையும் கோபால குழந்தைகளையும் கோபிகைகள் மிரட்டின இடம் தான நிவர்த்தன குண்டம்னு பேர். ஒரு குளம் இருக்குது அந்த இடத்துல. ஸோ தானகாட்டியில் கண்ணன் கோபால குழந்தைகளோட சேர்ந்துண்டு ராதாராணி கோபிகள் இடத்துல டேக்ஸ் வாங்கினான். தான நிவர்த்தன குண்டில் கண்ணனையும் கோபால குழந்தைகளையும் ராதாராணியும் கோபிகளுமா வச்சு அடி அடி அடித்து படுத்தி எடுத்து கண்ணனை மன்னிப்பு கேட்க வச்ச இடம் தான நிவர்த்தன குண்டம். சரியா? இப்படியாக இந்த ரெண்டு விஷயம் இன்னைக்கு பார்த்தோம். அழகான கோகுலாஷ்டமி. உங்கள் மனசு சமாதானமாக இருக்கட்டும். இப்போ நீங்களும் இப்போ டாக்ஸ் கொடுத்தாகணும். உங்கள் கவலை, உங்கள் பயம், உங்கள் சந்தேகம், குழப்பம், பொறாமை, வெறுப்பு, ஏமாற்றம், விரக்தி எல்லாமும் இருக்கு இல்லையா? கர்ம வினைகள், வியாதிகள், காமம் எல்லாத்தையும் நீங்கள் இப்போ என்கிட்ட டேக்ஸாக கொடுத்துடணும். இது எல்லாம் இந்த கோகுலாஷ்டமிக்கு நான் கண்ணன்கிட்ட கொடுத்துட்றேன். இந்த டேக்ஸ் பே பண்ணால் உங்களுக்கு டேக்ஸ் பெனிஃபிட்ஸ்லாம் உண்டு. என்ன பெனிஃபிட்ஸ் தெரியுமா? கிருஷ்ண பிரேமை, கிருஷ்ணன் அனுபவிக்கக்கூடிய பக்தி, ஞானம், வைராக்கியம், ஆயுர், ஆரோக்கிய, ஐஸ்வர்யம், திருப்தி, நிம்மதி, சமாதானம், சாந்தி, குதூகலம், உற்சாகம், விதவிதமான கிருஷ்ண அனுபவங்கள். இந்த டாக்ஸ் பெனிஃபிட்ஸ் எல்லாம் உங்களுக்கு இப்போ இந்த ராத்திரியில், கிருஷ்ண ஜன்மாஷ்டமி ராத்திரியில் பூரணமாக தரப்படுகிறது. உங்கள் மூதாதையர்கள் சத்கதி அடைவதற்கு ஆசீர்வாதங்கள், உங்கள் பிள்ளைகள் நன்றாக இருப்பதற்கு ஆசீர்வாதங்கள், உங்கள் குடும்பம் நன்னா இருக்கிறதுக்கு ஆசீர்வாதங்கள், நல்ல ஆரோக்கியத்தோட விதவிதமாக கிருஷ்ணன் அனுபவிச்சுன்னு நன்னா இருக்கிறதுக்கு உங்களுக்கு ஆசீர்வாதங்கள். சரியா? ஸோ இன்றைக்கி நீங்கள் டேக்ஸ் பே பண்ணியாச்சு, உங்கள் டேக்ஸ் பெனிஃபிட்ஸும் சொல்லியாச்சு. இப்படி கொஞ்சம் இப்படி நடந்து போனோம் வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் தூரம் தள்ளி அன்னகூட்ட க்ஷேத்திரம்னு ஒன்று இருக்குது. அன்னகூட்ட க்ஷேத்திரம், இந்த கோவர்தன மலைக்கு பூஜை பண்ணும் பொழுது கண்ணன் சொல்கிறான், நிறைய பக்ஷணங்கள், பால், தயிர், சோறு இதெல்லாம் அழகா நிவேதனம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறான். நம்ம பெரியாழ்வாரோட அழகான ஒரு பாசுரம் இருக்கு, அட்டுக்குவி சோற்று பருப்பதமும் அப்படின்னு சொல்லி பெரியாழ்வாருடைய பாசுரம். அத்தனை அழகான ஒரு பாசுரம்.
அட்டுக்குவிச்சோற்று பருப்பதமும் தயிர்வாவியும் நெய் அலரும் அடங்க பொட்டத்துற்று மாறி பகை புணர்த்த பொறுமா கடல் வண்ணன் பொருத்த மலை வட்டத்தடங்கன் மடமான் கன்றினை வளைவாய் பற்றி கொண்டு குரமகளிர் கொட்டை தலைப்பால் கொடுத்து வளர்க்கும் கோவர்தனம் என்னும் கொற்ற குடையே. அழகான இந்த குரத்தி பெண்கள்லாம் வட்டவடிமான அழகான பெரிய கண்களுடைய மான்குட்டியை பிடிச்சு பஞ்சு சுருளை நினச்சிட்டு அதில் நுனியில் பாலை எடுத்து ஊட்டி வளர்க்குறாளாம். எங்கடா நடக்கிறதுன்னா கோவர்தனத்தில். எப்படி நடக்கிறதுன்னா சமைத்து குவிக்கப்பட்ட சோறு, அட்டு குவிசோறு பருப்பதமும், சாதத்தையே மலையா பண்ணி வச்சு தயிர் வாவியும், நல்லா தயிர் விட்டுருக்கா, அதுவே தயிர் ஓடமா, தயிரோடைய ஓட மாதிரி வழியறதான். நெய் அலரும், அப்படியே நெய்யை கொட்டியிருக்காலும் நெய் சேரா இருக்கான். எல்லாத்தையும் இதெல்லாம் கலந்து ஒரே கபலத்தில் பொட்ட துற்றி மாறி பகை புணர்த்த, இதெல்லாம் இந்திரனுக்கு போக வேண்டிய சாப்பாடு, அது எல்லாம் கெடுத்து கண்ணன் நானே கோவர்தனன் அப்படின்னு சொல்லிட்டு அழகா தன் பேரை தான் மலைக்கு இட்டுண்டு தானே சாப்பிட்டதுனால மாறி பகை புணர்த்த பொறுமா கடல் வண்ணன் பொருத்த மலை. இந்திரனை கடுப்பேத்தி அவன் சோத்தை இவன் சாப்பிட்டுட்டு மலையும் தூக்கி நின்னானே, அப்படிப்பட்ட கோவர்தனம் என்னும் கொற்றக்குடையே அப்படின்றான். இந்த அன்னக்கூட்ட சொல்றேன் இல்லையா, அட்டுக்கு விச்சோற்று பருப்பதமும் தயிர்வாழ். இந்த இடத்துல தான் கோபர்கள்லாம் கோவர்தன மலைக்கு அன்னக்கூட்ட உற்சவம் பண்ண, அன்னமலை உற்சவம். இன்னைக்கும் இந்த அன்னக்கூட்டோத்சவத்தை இந்த இடத்துல பண்ணுறதுன்னு ஒரு வழக்கம் பிரஜவாசிகளுக்கு உண்டு. அதுவும் இன்றைக்கி அழகான கோகுலாஷ்டமி ராத்திரி, நாளைக்கும் கோகுலாஷ்டமி ராத்திரி தான். நம்ம இன்னைக்கு ராத்திரியை கொண்டாடுறோம் இல்லையா? ஸோ கோகுலாஷ்டமிக்கு உங்களுடைய பக்தி, உங்களுடைய ஸ்ரத்தை, உங்களுடைய நம்பிக்கை, உங்களுடைய வினயம், உங்களுடைய திருப்தி, உங்களுடைய ஆனந்தம், உங்களுடைய சந்தோஷம், இதெல்லாம் பகவானுக்கு நான் நிவேதனம் பண்ணுறேன்.
உங்களோட தேவையில்லாதெல்லாம் டாக்ஸாக பே பண்ணியாச்சு, எக்ஸஸ்லாம். இது உங்களுடைய அத்தியாவசியங்கள். இதெல்லாம் கண்ணனுக்கு சோறாக நிவேதனம் பண்ணியாச்சு. சூப்பர் இல்லையா? இந்த இடத்துக்கு பேர் அன்னகூட்ட க்ஷேத்திரம்னு பேர். நம்ம இன்னைக்கு என்னென்ன பார்த்தோம்? தான்காட்டி, தான நிவர்த்தன குண்டம், அன்னகூட்ட க்ஷேத்திரம், இது எல்லாமே கோவர்தன பரிக்கிரமா மார்க்கத்தில் உள்ளது. சரியா? இப்படியாக இந்த கிருஷ்ண ஜெயந்தி கோகுலாஷ்டமியில் நமக்கு இந்த அனுபவம் கிடைச்சது. ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா கிருஷ்ணா ராதே ராதே கிருஷ்ணா கிருஷ்ணா ராதே ராதே கிருஷ்ணா கிருஷ்ணா ராதே ராதே கிருஷ்ணா கிருஷ்ணா ராதே. जय बोलो राधा रानी की जय, जय बोलो श्री कृष्ण कन्हैया लाल की जय, जय बोलो वृंदावन धाम की जय, जय बोलो यमुना मैया की जय, जय बोलो Govardhan गिरिराज की जय। राधे कृष्णा।